கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி ஒரு வழியாக நம்ம ரேவதி அவங்க லவ் பண்ணுற பையன் இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபோட்டோவை தரகர் மூலயமா பார்க்குற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க கண்ணில் வந்துட்டு படுற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா கார்த்தி பண்ண வேண்டுகோள் வந்துட்டு ரேவதி நிறைவேற்றினாங்க. அது மாதிரி அவங்க லவ்வுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, ரேவதி கிட்ட அந்த பையனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அதை வந்துட்டு தரகர் மூலயமா சாமுண்டீஸ்வரிகிட்ட வந்துட்டு காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்களுக்கு பையன் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருது. அப்புறமேட்டி ரேவதிகிட்ட கேட்குறாங்க. ரேவதி அவங்க சொல்கிறாங்க, அம்மா எனக்கு பிடிச்சிருக்குமா, உங்களுக்கு பிடிச்சா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபோட்டோவில் எந்த பையனை காமிச்சாங்களோ அதே பையன் பக்கத்தில் இன்னொரு ஒரு பொண்ணோட வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்காங்க. டாக்டர் முன்னாடி அபாசன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு டாக்டர் வந்துட்டு டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடறாங்க. உங்களுக்கு உண்மையாகவே அறிவு இருக்கா இல்லையா? அபாசன்றது என்ன தெரியுமா உங்களுக்கு? அப்படியே எதிர்பாராத ஒரு நிலமையில வந்துட்டு பண்ணுறது, தன்னால் முடியவே முடியல அப்படின்ற ஒரு கஷ்டமான நிலமையில பண்ணுறது. நீங்கள் என்ன பொசுக்கு பொசுக்குன்னு ஈஸியாக வந்துட்டு அபாசன் பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு அட்வைஸ் பண்ணி திட்டிகிட்டு இருக்காங்க. டாக்டர் சாரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, இங்கே பாரு சாரிலாம் கேட்காதீங்கம்மா, நீங்கள் பண்ணுறது பெரிய தப்பு, அதுக்கு என்னை வேற துணை போக சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பாவத்தெல்லாம் ஒரு காலம் நான் பண்ண மாட்டேன், ஏன் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஒரு தடவை உங்களுக்கு வார்ன் பண்ணல, அதுக்கடுத்து ஏன் இதையே பண்ணுறீங்க, உங்களுக்கு குழந்தை வேணான்னா எதுக்குங்க பெற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது ரேவதியோட அந்த பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவன் வந்துட்டு சரியான கேடி அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் அந்த திக்க வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை பிடிச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சந்தோஷப்படுறாங்க. ரேவதி வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி வந்துட்டு இப்போ ஓகே தானே உனக்கு அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் பாருங்கள், எல்லாமே தடபுடலாக இருக்கணும், அந்த சிவனாண்டி வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கான், அதனால நம்ம வந்துட்டு எதுக்கும் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ரேவதி தனியாக போய் வந்துட்டு யார்ட்டையோ ஃபோன் பேசுகிறாங்க. பார்த்தா அந்த மாப்பிள்ளை பையன் இருக்காம்ல அவங்கக்கிட்ட தான், சொல்லு ரேவதி என்னாச்சு, வீட்டில் எல்லோரும் ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, உங்கள் ஃபோட்டோவை பார்த்ததுமே அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அடுத்து நம்ம கல்யாணம் தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த பையனை அவங்களோட அண்ணியையும் பேச வர சொல்லுங்க வீட்டுக்கு, நல்ல குடும்பத்துக்கு அடக்கமான பையனாக இருந்தாலே போதும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு அப்படியே ரேவதி வந்துட்டு அந்த பையன்கிட்ட வந்துட்டு ஒப்பிக்கிறாங்க. நீங்கள் உங்கள் அண்ணியை கூப்பிட்டு வீட்டுக்கு பேச வாங்க, அம்மா கிட்ட எப்படியாவது நல்ல பேர் எடுத்துருங்க, அது மட்டும் போதும், அம்மாவை டென்ஷன் படுத்துகிற மாதிரி எதுவுமே பேசிடாதீங்க, அம்மா என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்ன ரேவதி உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, நம்ம லவ் வந்துட்டு ஒரு வழியாக ஜெயிக்க போகிறது, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்ல, ரேவதிக்கா பயங்கர சந்தோஷம் தாங்க முடியல, சரி சரி நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு கார்த்தி ரேவதி வந்துட்டு பேசிக்கிறாங்க. ரொம்ப thanks, இதுக்கெல்லாம் உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்ல, நான் ஒன்று பண்ண சொன்னேன், அதை நீ வந்துட்டு ஒரு வழியாக பண்ணி முடிச்சிட்டேன், அதனால உனக்காக இதை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அந்த திக்கு அந்த மாப்பிள்ளை பையனை வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த கூட வந்துட்டு அண்ணின்னு சொன்னாங்கல்ல, இதுங்க ரெண்டு கூட்டுக்கலவானிங்க, இந்த மாதிரி பணக்கார வீட்டில் வந்துட்டு பொண்ணை மயக்கி அவங்கக்கிட்ட இருந்து பணம் அடிக்கிறதா இதுங்களோட வேலை போல். சரின்னு சொல்லிட்டாங்கன்னொன்னே ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல, தாம் தும்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளோட பிளான் சக்ஸஸ், இனி என்ன நம்ம வேற இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. அப்போ இதுலேருந்தே தெரியுது கன்ஃபார்ம் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாப்பிள்ளை பையன் சரியான ஒரு ஃப்ராடு, ஆல்ரெடி ஒரு பொண்ணை ஏமாற்றி கூட வச்சுட்டு வெளியில் அண்ணி பண்ணின்னு சொல்லிட்டு சுற்றி தெரிகிற ஒரு கேரக்டர் போல், அதாவது வில்லன் டைப்பில் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்போது வந்துட்டு கார்த்தி தான் உண்மையை கண்டுபிடிச்சி அந்த பையன் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி காலத்தில் தாலி கட்டுற மாதிரி கொண்டு வரலாம். ஒருவேளை தாலி கட்டுறது ரேவதி கூட பிடிக்காம அதுக்கடுத்து ஏற்றுக்கிற மாதிரி சீன் வரலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?